ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னோட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகத்தில் நீச்சம் அடைந்து இருக்கார். நீச்சத்தை பற்றி நான் தனியாகவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ நீச்சமடைந்த ராசியில் வக்ரகதியில் போகிறார். வக்ரம் அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சூரிய பகவானின் ஈர்ப்பு சக்தி. சூரிய பகவான் அப்படியே பின்னாடி இழுப்பார் சில கிரகங்களை. குரு, சனி பகவான், செவ்வாய், இந்த மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. புதனுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் அஸ்தமனம் உண்டு, செவ்வாய்க்கும் அஸ்தமனம் உண்டு, சுக்கிரனுக்கு அஸ்தமனம் உண்டு. அந்த மாதிரி இழுக்கக்கூடிய வகையில் இந்த வக்ர பெயர்ச்சி இருக்குது. சூரிய பகவான் அப்படியே இந்த செவ்வாய் பகவானை இழுக்கிறார். அதனாலே அப்போ இந்த செவ்வாய் பகவான் வக்ரம் அடைந்த கதியில், நீச்சம் வேற வக்ரம் வேற, அவர் அந்த மாதிரி கதியில் சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம்தான் அவர் நேர்கதிக்கு வந்து அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு பயிற்சி அடைவார். இப்போ இது வரைக்கும் கடகராசியில் நீச்சம் அடைஞ்சு அப்படியே போகிறார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். அவ்வளோ ஸ்பீடாக வக்ரத்தில் போகிறார் பின்னாடி. அதுக்கப்புறம் மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வருவார். இந்த தடவை மட்டும் செவ்வாய் வந்து ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக ஒரு ரெண்டு மூணு ராசியில் இருக்க போகிறார். கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் அப்படியே போயிட்டு போயிட்டு வர போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா அன்பர்களுக்கும் எங்களோட நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே நடந்திருக்கு. திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாயிருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு. அடியேன்னு சொன்ன பரிகாரத்தை செஞ்சதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிது. அது எனக்கு பெரிய பாக்கியம். ஏன்னா பகவான் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. அதனால் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிருக்கிறதுனால நிறைய பேர் வந்து என்னை அணுகிறீங்க, சந்தோஷம். அதே சமயம் என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து இப்பொழுது வக்ரகதியில் இருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அதுக்கு முன்னாடி மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து வக்ரகதியில் போகிறார், பின்னோக்கி நகர்கிறார். மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் அவர் அப்படியே பின்னாடி வர்றார். ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குருவின் புனர்பூசம் நாலாம் பாதம், குருவோட நட்சத்திரம் தான், நாலாம் பாதத்தில் அவர் அப்படியே பின்னோக்கி சஞ்சாரம் பண்ணுறார். இதுதான் இந்த செவ்வாய் பகவானின் கடக ராசியில் உள்ள, அதாவது நீச்சமடைந்த ராசியில் உள்ள வக்ரகதி. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை கன்னி ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் செவ்வாய் பகவான், அதுவும் நீச்சமடைந்த செவ்வாய் பகவானின் வக்ர பயிற்சியை பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் ஆல்ரெடி உங்களோட லாபஸ்தானத்தில் வக் நீச்சமடைஞ்சிருக்கார் கடகராசியில். அவர் இப்போ வக்ரகதி வேற அடையிறார். ஒரு நாற்பத்தி ஆறு நாட்கள் கடகராசிலேயே. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி, உங்களுக்கு முயற்சி முன்னேற்றம் எல்லாமே கொடுக்குறவர். ஆனால் அதே சமயம் சில நேரங்களில் ஒரு டென்ஷனை கொடுக்குறவரும் அவர் தான். ஏன்னா இரண்டு ஆதிபத்தியம். கன்னிராசி என்பவர்கள் சாதாரண உடல் ஆரோக்கியத்தில் கவனமே எடுத்துக்க மாட்டீங்க. நடக்கிறது நடக்கும் அப்படிங்கிற ஒரு பாலிசி, நடக்கிறது நடக்கும் அது வேற. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் எடுத்துக்கிறோமா எடுத்துக்கிறோமா இல்லையா? ஒன்றுமே இல்லை, சாம்பாரில் உப்பு இல்லை, குழம்புல உப்பு இல்லை, அதை ஒதுக்குறோமா? இல்லை பரவாயில்ல இன்றைக்கி விதித்தது இதுதான் அப்படின்னு சொல்லி சாப்பிட்ருவோமா? சாப்பிட மாட்டோமில்ல, தூக்கி போட்டுருவோம்ல. அது மாதிரி தான் உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக கவனிச்சுக்கணும், சரியா? அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்து அதிபதியும் எட்டாம் இடத்து அதிபதியுமான செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்கார். அந்த லாபஸ்தானம் நீச்சம் அப்படிங்கும்போது எல்லாத்துலேயும் கொஞ்சம் சின்ன டென்ஷன் இருக்கும், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், இதெல்லாம். அந்த வகையில் இப்போ அவர் வந்து வக்ரம் வேறு அடைகிறார். என்னென்னா மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஐந்து ஆறு குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் பூசம் நட்சத்திர காலில் வக்ரம் அடைகிறார். அப்படியே ரெட்ரோகிரேட் வக்ரம் பின்னாடி வர, ரிவர்ஸ் எடுத்துன்னு வண்டியை எடுத்துன்னு ரிவர்ஸில் வர. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், என்ன வண்டி ஸ்ட்ரைட்டாக வேகமாக போனால் எவ்வளோ வேணாலும் போயிட்டே இருக்கலாம், அறுபது கிலோமீட்டர், எழுபது கிலோமீட்டர், எண்பது கிலோமீட்டர். அதே மாதிரி ரிவர்ஸில் வரும்போது எப்படி வரணும்? ஜாக்கிரதையாக வரணும், கரெக்டாக? அதே ஹண்ட்ரட் கிலோமீட்டரில் போக முடியுமா பின்னாடி? முடிஞ்சது கதை, நேராக டிக்கெட் வாங்க வேண்டியதுதான், கரெக்டாக இல்லையா? அதனால் இந்த விஷயத்தில் நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா லாபஸ்தானத்தில் நீச்சமடைந்து வக்ரம் வேறு அடைகிறார். அதுவும் என்ன, உங்களோட ஐந்தாம் வீட்டு அதிபதியும் ஆறாம் வீட்டு அதிபதியுமான சனீஸ்வர பகவானின் நட்சத்திர சாரத்தில் அப்படியே வரார். அப்போ குழந்தைகள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. சில குழந்தைகள் உங்களுக்கு சில டென்ஷனை கொடுக்கலாம். குழந்தைகளோட கல்விக்காகவே சில வேலைகளை செய்வீங்க, கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நிறைய இப்போ படிக்க வைக்கிறதுக்கு ஏகப்பட்ட செலவுகள். அப்போல்லாம் சாதாரணமாக இருந்தது, இப்போ அதெல்லாம் கிடையாது. படிக்க வைக்கிறதே பெரிய விஷயம்.
அந்த மாதிரி இருக்குது. அடுத்தபடியாக ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். திடீர்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு வெளியூர் போயிட்டு வரணும் கோவிலுக்கு அப்படின்னா டக்குன்னு முடியும். எடுக்கிறதெல்லாம் உங்களுக்கு பயணங்கள் அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிகழ்த்திடுவீங்க. இந்த நேரத்தில் ஆன்மீக விஷயங்கள் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்தபடியாக இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பகிர்வன ரோகாதிபதி, உத்தியோகத்தில் ஒரு உயர்வை கொடுப்பார். ஆனால் கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தைகள் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு நடந்துக்கப்படாது. சக நண்பர்களெல்லாம் அப்படியே அனுசரித்து போகணும், சரியா? அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் கூட்டாளிகள் தான் மெயின். ஏன்னா திடீர்னு நான் ஒரு நாலு பேர் நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன் அப்படின்னா நான் அவனோட கேபிட்டல்லாம் போயிடும், அவனோட ஃபண்டெல்லாம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு எப்படி மீட் அவுட் பண்ண முடியும்? ஸோ அனுசரித்து போகிறது நல்லது. ஸோ எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த சீருடை பணியாளர்கள், மருத்துவத்துறையில் வேலை பார்க்குறாங்க, காவல்துறை, அவங்களுக்குலாம் அந்த இடமாற்றம் இதெல்லாம் சூப்பராக கிடைக்கும். ஒன்பது, ஏன்னா அப்போ தான் செலவு வைக்கிறதுக்கு வழி, அதுக்காக தான் அந்த செலவை கொடுக்கறதுக்கு தான் இந்த இடமாற்றம் கரெக்டாக அமையும். ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு ஏழு கூடிய அதிபதி குரு பகவானின் நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திர கால் நாலாம் பாதத்தில் அவர் வரார். இந்த நேரத்தில் உறவினர்கள் மூலமாக ஓரளவுக்கு நன்மைகள் இருக்கும். ஆனால் சில உறவினர்களை நீங்கள் இனம் கண்டு ஒதுங்கி கொள்வது நல்லது. தேவையில்லாத பிரச்சனை வரும், அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் உத்தியோகம் எல்லாம் கூட்டாளிகள் நண்பர்கள் இவங்களெல்லாம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. இப்போ எடுக்கிற காரியங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த லாபஸ்தானத்தில் நீச்சமடைந்து இருக்கிறது பரவாயில்லை, ஏதோ சரி ரைட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம போயிடலான்னு. இப்போ வக்ரகதியில் வேற இருக்கார். ஸோ இவரால் உங்களுக்கு நன்மைகள் வரணும் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு போங்கோ. என்னடா அது இப்படி சொல்கிறாரேன்னு நீங்கள் நினைக்கலாம். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் சேவித்து துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு அங்கே இருக்கிற நவ கிரகங்கள் நேராக போய் செவ்வாய் பகவானுக்கு செவ்வரளி மாலை போட்டு நெய் தீபம் போட்டு அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்கோ, தியானம் பண்ணுங்கோ. சனி பகவான் காயத்ரி, செவ்வாய் பகவான் காயத்ரி இதெல்லாம் சொல்லின்னு இருங்கோ. சொல்ல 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 உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். ஆக மூன்று எட்டுக்குடைய அதிபதி செவ்வாய் பகவான் நீச்சமடைந்து லாபஸ்தானத்தில் இப்பொழுது வக்கரகதியில் இருக்கும் இந்த நாற்பத்தி ஆறு நாட்களும் உங்களுக்கு ஒரு பொன்னான காலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.